ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன். இந்த சாயப்பா சொல்வதை கேள். ஆம் செல்லமே, இதை கேட்கும்போதே நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய். நான் சொல்வதை கேட்டு உன் மனம் குளிரப் போகிறது. நீ தெள்ள தெளிவாக மனதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாய், உற்சாகமாக இருப்பாய். நீயே உன் வாயால் விரைவில் கூறுவாய், சாயப்பா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. ஆம் செல்லமே, மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு விதமாக மாறச் செய்வேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, உனது விடியல் காலம் பிறந்துவிட்டது. நீ கவலைப்படாதே, உன் கடமையை செய்யத் தொடங்கு. மற்றவை அனைத்தும் தானாகவே நடக்கும். நீ அடைந்த தோல்விகள் என்ன, துன்பங்கள் என்ன, அத்தனையும் இனி கடந்து போகும், பொடி பொடியாக்கி விடுவேன். கவலைப்படாதே. இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது. உன்னை காக்க வந்ததும் உன் சாயப்பா நான் தானே. உன் கஷ்டத்தை விளக்க வந்ததும் உன் சாயப்பா நான் தானே. ஆகவே என்மேல் உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கிறாய், அதுவே எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை கவலைப்பட விடுவேனா? உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, சந்தோஷமாக இரு, பதற்றப்படாமல் இரு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் இப்படி நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்படாதே. நீ நல்லது 4 பேருக்கு நீ நல்லது செய்யும்போது அதில் 10 பேர் இடைஞ்சல்கள் செய்யத்தான் வருவார்கள். ஏன், உன் குடும்பத்தில் உறுப்பினர்களே அதில் தவறு என்று சுட்டி காண்பிப்பார்கள். அவற்றையெல்லாம் நீ பொருட்படுத்தாதே. நான் உனக்கு வாக்களித்து விட்டேன், இதை நீ செய் என்று. என்னிடத்தில் நீ கேட்டாய், சாயப்பா இதை செய்யவா வேணாமா என்று என்னிடத்தில் கேட்டாய். உன் மனதில் நான் தெளிவாக சொன்னேன், இதை நீ செய்யத் தொடங்கு, செயல்படு, அதில் நீ வெற்றி காண்பாய் என்று சொன்னேன். ஏனென்றால் இன்னொன்று சொல்கிறேன், காய்ந்த மரத்தில்தான் கல்லடி வரும், புரிகிறதா? பழுத்த மரத்திலே தான் கல்லடி வருவார்கள். அதே மாதிரி தான் நீ நல்லவனாக இருக்கும் பட்சத்தில்தான் 4 பேர் உன்னை வேறு வேறு விதமாக பேசுவார்கள். அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாமல் நீ உன் பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ உன் வெற்றி இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு நான் எப்பொழுதும் துணையாக இருந்து நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லதொரு வழியை காண்பிப்பேன்.
உன்னை வேறு விதமாக கேவலமாக பேசுபவர்களிடமிருந்து சற்று விலகி இரு. அவர்களை கண்டுகொள்ளாதே, அவர்களை பார்க்கவும் செய்யாதே. துஷ்டனை கண்டா தூர விலகு என்று சொல்லியிருக்கிற அந்த பழமொழியை நினைத்துக்கொள். உன் வழிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நான் விலக்கி விடுவேன். மற்றவர்களுக்கு நீ நல்லது மட்டும் செய், அதற்கான பிரதிபலனை எதிர்பார்க்காதே. ஏனென்றால் அவர்களுக்கு நீ ஒரு மடங்கு செய்தால் 100 மடங்கு உனக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா நல்லதொரு பலனை பரிசாக அளிப்பேன். கவலைப்படாதே. உன் கஷ்ட துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. பிற உயிர்களுக்கு உதவி செய், இல்லாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். எந்த உயிர்க்கும் மரியாதையும் மதிப்பும் கொடுத்தால் கடவுள் அள்ளி அள்ளி கொடுப்பார் தக்க தருணத்தில். இதை நான் உனக்கு எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பது தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அறிந்து செய். நீ வாழ்க்கையில் நிறைவாக இருக்கப் போகிறாய். நிச்சயமாக நல்லதொரு மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான செய்திகள் அடுத்தடுத்து உன் செவியிலும் உன் இல்லத்திலும் நடக்கப் போகிறது. அந்த சமயத்தில் ஆனந்த கண்ணீர் விட்டு என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். சாயி, எனக்கு நல்லதை செய்து விட்டீர்கள் என்று ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் செல்ல பிள்ளையே, சந்தோஷத்தில் உன்னை பார்ப்பதற்காகத்தானே நான் மகிழ்ச்சியோடு காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய புன்னகையான முகம்தான் எனக்கு தேவை, அழுகையான முகம் எனக்கு தேவையில்லை. புன்னகை சிரித்த முகத்துடன் எல்லோரிடமும் பழகு. அந்த இடமே நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதே நேரத்தில் கோபப்பட்டு யாரும் பேசினார்களோ நீயும் கோபப்பட்டு அவர்களுக்கு பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டாம். அந்த இடத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மௌனமாக இருக்க கற்றுக்கொள். மௌனம் பல பிரச்சனைகளிலிருந்து அதில் நல்லதொரு முடிவு கிடைக்கும். மௌனமாக இருப்பதால் நீ உடனே நீ எந்த ஒரு அந்த தப்பை செய்தவன் என்று யாரும் முடிவெடுக்க மாட்டார்கள். உன்னை பற்றி எனக்கு தெரியும். என் சாயப்பாவை எனக்கு நன்றாக தெரியும். அவர் நம்பினால் மட்டும் போதும் என்று நீ மனதார நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் உனக்கு நல்ல மன தைரியத்தை தான் கொடுப்பேன். நம்பிக்கை பொறுமையோடு இருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லதொரு எதிர்காலம் இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக நீ பல இடங்களில் உனக்கு நான் உணர்த்துவேன் என் செல்லமே. ஆகவே இனி நான் கொடுக்கப் போகிற வளமான வாழ்க்கையில் நல்ல காலம் மட்டும்தான் உனக்கு வரப்போகிறது. உன் பக்தியையும் உன் அன்பையும் ஏற்றுக்கொண்ட உன் சாயப்பா விரைவில் இன்றோ நாளையோ நிச்சயமாக உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் மற்றும் நீண்ட நாட்களாக வேண்டியவை எல்லாவற்றையும் கட்டாயமாக நிறைவேற்றி தருவேன் என் செல்லமே. உன் மனதில் பல கஷ்டங்களோடு இருந்து கொண்டிருக்கிறாய், கவலைப்படாதே. மனதில் உள்ள குப்பைகளை தூக்கி எறிந்துவிடு. அது உன்னை மனதை ரணமாக்கி உன்னை தெளிவான சிந்தனைகளை எதையும் சிந்திக்க விடாமல் அது தடுத்து கொண்டிருக்கிறது. என்னிடத்தில் சொல், அல்லது ஒரு பேப்பரில் எழுதி அதை கிழித்து தூர எறிந்துவிடு. அதுதான் நான் சொல்லும் வழி. கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கு இனி துன்பம் இல்லாத துயரம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உன் சாயப்பா இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டிருக்கிறேன். உன் பிரார்த்தனைகளும் எல்லாம் நிறைவேற்ற உன் சாயப்பா இருக்கிறேன், கவலைப்படாதே. என் வாக்கு சத்திய வாக்கு, வெறும் பேச்சு இல்லை. நான் உனக்கு தரும் பரிசு நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாக இதோ உனக்கு வரும் நாளாக அமைந்து விட்டது. நிச்சயமாக நல்லதொரு செய்தி உன்னை தேடி வரும் என் செல்லமே. அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த இன்னல்கள் அழியப் போகிறது. நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பாரத்தை என்மேல் போட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு மன அமைதியும் நல்லதொரு பதிலும் வெற்றியும் உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.